குழந்தையே, இன்று உன்னுடைய துணைக்கு ஒருத்தி வசியம் செய்ய போகின்றாள். எந்த பொருளில் இந்த வசியம் அவள் செய்ய போகின்றாள் என்பதை இந்த அப்பன் இப்பொழுது உன்னிடத்தில் தெரிவிக்க வந்திருக்கின்றேன். என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கான என்ன செய்ய வேண்டும் என்பதை நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது உனக்கு இன்று சொல்ல வந்திருக்கின்ற உன் அப்பன் இந்த விஷயத்தை உணர்ந்து உடனடியாக உன் துணையை நீ நன்றாக மீட்டெடுக்க வேண்டும். அப்பன் என்ன சொல்கிறாய்? வசியம் எல்லாம் இன்னும் இருக்கின்றதா? அப்படியெல்லாம் ஒருவரால் செய்துவிட முடியுமா என்று கேட்கலாம். நான் யார் என்று சொன்னால் நீயும் நம்புவாய். ஆனால் இதை செய்யப் போவது யார் என்று உனக்கு சொல்லிவிட்டால் நீ நிச்சயமாக அப்பன் சொன்ன சொல்லை தவறு இல்லை என்று சொல்வாய். அப்படி இந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு உத்தரவிட நினைப்பது யார் என்பதை நினைத்து தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு விஷயமும் சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் உன்னை என்ன சுற்றி நடக்கிறது என்பதை உனக்கே தெரியாமல் வைத்துவிட்டு என் குழந்தை எப்பொழுதும் தன் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பவர்களுக்கு தான் இந்த வாழ்க்கை எப்பொழுதும் பலவிதமான பிரச்சனைகளை காண்பித்து கொடுக்கும். ஏனென்றால் அப்படி யாரும் நிம்மதியாக இருந்துவிட முடியாது அல்லவா? இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? யதார்த்தம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் சரியாக தெரிந்து கொண்டால் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அப்பன் இப்பொழுது நான் உனக்கு எப்பொழுதும் இருக்கின்றேன். நான் உன்னோடு இருந்து உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் ஒவ்வொரு முறையும் உனக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற இந்த விஷயமானது என்னால் ஒரு நொடி பொழுதிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். உன்னுடைய துணை ஒருவர் தன் வசமாக்க வேண்டும் என்று வசியம் செய்ய நினைக்கிறார் என்றால் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதை நிச்சயமாக நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சர்வசாதாரணமாக எல்லாம் இதனை விட்டுவிட முடியாது. அவ்வளவு சுலபமாகவெல்லாம் இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது உனக்கான வாழ்க்கை. அதனை இன்னொருவர் தன் வசியமாக்கி தன் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அதனை ஒரு பொழுதும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த அப்பன் என்னாலேயே இதை ஏற்றுக்கொள்ள முடியாத பொழுது இது உன்னுடைய வாழ்க்கை அல்லவா? உன்னால் மட்டும் எப்படி அதனை ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால் இந்த சூழ்நிலை என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த அன்பையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, உன் அப்பன் இப்பொழுது இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டிருக்கிறது என்று நானும் நம்பிக்கொண்டிருக்கின்றேன். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் சில காலமாக நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கும் பொழுது இப்படி கூட உனக்கு வாழ்க்கையில் இந்த மனிதர்களால் கெடுதல் நினைக்க முடியுமா என்று அப்பன் எனக்கே வியப்பாக இருக்கிறது. சில நேரங்களில் என் பிள்ளை உன்னை பற்றி நினைக்கின்றவர்கள் உன்னை பற்றி இவர்கள் என்னவெல்லாம் பேசுகின்றார்கள் என்று பார்க்கும் பொழுது ஒரு அப்பனாக எனக்கு கண்கள் கலங்கித்தான் போகின்றது. என் பிள்ளை நன்றாக வாழ வேண்டும் என்றுதானே இந்த அப்பனும் ஆசைப்படுகின்றேன். இப்பொழுது அப்படி இருக்கும் பொழுது இந்த பிள்ளையின் வாழ்க்கை இவர்கள் மேலும் மேலும் சோதனைகளை கொடுக்கின்றார்கள் என்று எனக்கு மிகுந்த வேதனை கொடுத்து விட்டது. இத்தனை நாளும் இதையெல்லாம் உணர்ந்து நீயும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொள்ள பல முயற்சிகளை செய்து விட்டாய். நாம் எந்த தவறும் செய்யவில்லையே, எதற்காக இவர்கள் நம்மை மீண்டும் எந்த எண்ணத்தை வைத்து கொண்டு என்று நீ புரியவில்லை. என் பிள்ளை, நீயும் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். ஆனால் இப்பொழுது நடக்கின்ற எல்லா விஷயமும் துரோகத்தின் உச்சம். என் குழந்தையே, பொதுவாக நல்ல எண்ணம் கொண்ட துணை ஒன்று வேண்டும் என்று சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று. ஆனால் இங்கு ஆசை எல்லாம் யாரும் இல்லை, நம் முன்னிலையில் யாரும் சந்தோஷமாக இருந்துவிட முடியாது என்று அவர்கள் எண்ணம் இருக்கின்றது. நான் சொல்லக்கூடிய இவர் ஒரு பெண் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் துணை வசியம் செய்த அந்த துணை யார் என்பதை நீ நினைத்து இந்த பெண் நீ உன் துணையை நிம்மதியாக இருப்பது அவளுக்கு பிடிக்கவில்லை. உன் துணைக்கு அத்தனை விஷயங்களையும் செய்யக்கூடியவள் ஏதோ விஷயத்தை உனக்கு தர அவளுக்கு மனம் இருக்கவில்லை. எதை என்று யோசிக்கின்றாயா? வெளிப்படையாக சொல்கின்றேன். உன் துணைக்கு உணவு கொடுக்கின்றவள் அந்த உணவை உனக்கு கொடுக்க அவளுக்கு நிச்சயமாக மனம் இருப்பதில்லை. உனக்கு வேண்டியதை நீயே எடுத்துக்கொள் என்பது போல அவளின் மனநிலை இருக்கின்றது. அப்படியே உனக்கு வேண்டியதை நீ எடுத்துக்கொள்ள முயற்சி செய்தாலும் ஆயிரம் குறைகளையும் சொல்லிவிடுகின்றாள். அதே நேரத்தில் உனக்கானவற்றை நீ அடைவதற்கு எந்த ஒரு காரியமும் அங்கு இல்லாது. அதனை பற்றி இப்பொழுது சமைக்க நினைக்கின்ற அவள் வார்த்தைகள் உன்னை பலவிதமாக ரணமாக்குகின்றது. நீ எவ்வளவுதான் சாப்பிடு உட்கார்ந்தாலும் என்ன சாப்பிடுகின்றாய் என்பது போன்ற ஒரு எண்ணம் வந்து விடுகின்றது அவளுக்கு. அடுத்தவர்கள் இல்லத்தில் நம் இல்லத்துக்கு வந்திருக்கின்ற இவர் நிச்சயமாக நல்லபடியாக இருக்கக்கூடாது, அவர்களுக்கு எந்த ஒரு விஷயங்களும் எளிமையாக கிடைக்கக்கூடாது என்பதுதான் இவளின் எண்ணமாக இருக்கின்றது. இது உனக்கு புரிகின்றதல்லவா? உன் அப்பன் சொல்ல வருவது என்னவென்று புரிகின்றதல்லவா? ஆனால் ஆரம்பத்தில் இதற்கு ஏற்றது போல இருந்த உன் துணை நாளடைவில் உன்னுடைய நிலையை புரிந்து கொண்டு உன் வசமாக்கி விட்டது. உனக்கு உறுதுணையாக தொடங்கிவிட்டது. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உன்னோடு இருந்து உனக்கு நல்ல ஆறுதலை கொடுத்துவிட்டு, ஆனால் இவ்வளவு நாளும் இந்த விஷயத்தை செய்கின்ற இவள் இதை பார்த்துவிட்டு இருந்து விடுவாளா? உன் வாழ்க்கையில் ஒரு நல்லதை நடத்தி இவள் அனுமதிக்க விடுவாளா? நிச்சயமாக இதற்கு ஒரு பொழுதும் இவள் சம்மதிக்க மாட்டாள் அல்லவா? என்னதான் செய்தாலும் என்ன யோசித்தாலும் எல்லா நேரம் உன் வாழ்க்கை துணை அவள் சொல்கின்றதெல்லாம் தலையாட்டிப்படி மாற்றிவிட அவள் நினைத்து விட்டாள். உன்னுடைய வாழ்க்கை துணையிடம் எந்த விஷயத்தையும் சொன்னாலும் அந்த விஷயத்தை நிச்சயமாக அவர்கள் சரியாக புரிந்து கொள்ளும்படி மாற்றிவிட இப்பொழுது எண்ணிவிட்டார்கள். எல்லா நிலையிலும் அவர் எப்பொழுதும் தன் வசமாக இருக்க வேண்டும் என்றுதான் சரி என்று தலையாட்ட வேண்டும். ஒருபோதும் உன் வார்த்தைகளை கேட்டு கூட என்பதை இவர்கள் உறுதியாக இருந்து கொண்டு அவர்கள் செய்ய நினைக்கின்ற இந்த விஷயத்தை தான் இப்பொழுது உன் மிக பெரிய ஆபத்தை உருவாக்கி காத்து கொண்டிருக்கின்றது. சரி, இதையெல்லாம் இவர்கள் செய்ய நினைக்கின்றார்களே தாயே, இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும், அப்பா நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீ கண்கலங்கி நிற்கின்றாய். ஆனால் தவறு சொல்வது சரி என்று சொல்வது எந்த தவறு செய்யாத பொழுது இவர்கள் ஏன் இப்படியெல்லாம் சந்தோஷமான ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைத்தேன்.
என்னை ஒதுக்கி வைத்தாலும் எனக்கு எந்த ஒரு நல்லதையும் இவர்கள் செய்யவில்லை என்றாலும் இவர்களுக்கு நல்லதைத்தான் நடக்க வேண்டும் என்று நினைத்தேன். நான் ஆசைப்பட்டது அப்படி இருக்கும் பொழுது எப்படி இவர்கள் இது போன்ற விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் செய்ய துணிந்திருக்கின்றார்கள்? எனக்கு புரியவில்லையே. இந்த அப்பன் இப்பொழுது நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக நடத்தி கொண்டிருக்கின்றது. இவள் வாசியத்தை வைத்து போகின்றாள் தெரியுமா? எந்த பொருள் கொடுக்க போகின்றாள் தெரியுமா? என் குழந்தையே, ஒரு உண்மை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது மருந்தினை போடுவது, வேறு ஏதாவது செய்பவர்களிடம் சென்று எதையாவது பெற்று வருவது என்பது போன்ற காரியங்கள் எல்லாம் இந்த அப்பன் துணையாக இருக்கின்ற இல்லத்தில் நடக்காது. இந்த அப்பன் இருக்கின்ற இல்லத்தில் இது போன்ற எல்லாம் ஒருபோதும் நடக்காது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்க வேண்டும், ஏது வந்தாலும் இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இது போன்ற விஷயங்களை எல்லாம் ஒரு பொழுதும் தன் அனுமதி கொடுப்பதில்லை. ஆனால் அன்பு என்ற ஒன்று கண்டிப்படுத்துகின்ற பொழுது ஒரு உறவு உன் வாழ்க்கையில் துணை இருக்கின்றது. அதாவது இந்த பெண்ணானவள் தன் என்ன கஷ்டப்பட்டேன், இந்த வாழ்க்கையில் உனக்கு செய்தேன், நான் எப்படியெல்லாம் உன்னுடைய விஷயங்களை பார்த்து பார்த்து கொடுத்தேன், எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த நிலைக்கு உன்னை வாங்கினேன் என்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் சொல்லி இவர்களுக்கு ஒரு நாள் கெடுத்து விட்டது போல அந்த உணவை உன் வாழ்க்கையில் விட்டால் போதும், அதோடு அத்தனையும் முடிந்து விட்டது என்பதை நீ புரிந்து கொள். ஏன் தெரியுமா என் குழந்தையே, அவர்கள் இவர்களை உணர்பூர்வமாக தன் வசமாக்க முயற்சி செய்கின்றாள். வாழ்க்கையில் தன் பட்ட கஷ்டங்கள் சொன்னால் அவர்கள்தான் வாசமாகி விடுவார்கள் நினைக்கின்றார்கள். இது போன்று அவர்களை தன் வசமாக்க இவர்கள் எடுக்கின்ற இந்த முயற்சி வெற்றி பெறுவது தோல்வி அடைவதும் உன் கைகளில்தான் இருக்கின்றது. என் குழந்தையே, எந்த சந்தர்ப்பத்திலும் அவர்களிடத்தில் உனக்கு உணவு பெற்று இவர்கள் நிச்சயமாக தன் வயிற்றை நிரப்பக்கூடாது. அப்படி இருக்கின்ற பொழுது நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகுதியான கஷ்டத்தை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள். மேலும் மேலும் உனக்குள் இருக்கின்ற உன் வாழ்க்கை உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் உனக்கு கிடைக்க விடாமல் உனக்கு உன் துணைக்கும் இடையில் இருந்த அன்பையேனும் அது கெடுத்துவிடும். அதன் பிறகு முன்பு என்ன நடக்கும்? இவர்கள் அவர்களின் பேச்சை கேட்க தொடங்கி விடுவார்கள். முக்கியமாக இல்லாத ஒரு சூழ்நிலை என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, எப்பொழுதும் அப்பன் இப்பொழுது உன்னை எதையும் செய்ய முடியாது. இந்த விஷயத்தை எல்லாம் நீ கேட்டு என் குழந்தை இது போன்ற ஒரு சூழ்நிலை வாய்க்கும் பொழுது அதனை தட்டி விட்டு செல்ல வேண்டியது உன்னுடைய பொறுப்பல்லவா? அதனை விட்டு செல்ல வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? அதனால் என்னவென்று தெரிந்து வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து நீ சரியாக அதனை எதிர்கொண்டு உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். உன்னுடைய நல்ல எண்ணத்திற்கு உண்மையாக உன் வாழ்க்கை துணை முழுக்க முழுக்க உன்னை புரிந்து கொண்டுபடி உண்மை என்றால் யார் எதை சொல்லி அவர்கள் மனதை கலக்க முயற்சி செய்தாலும் அதனை அவர்கள் மனதில் மாறாது உன் அன்பு என்றும் அவர்கள் நிற்பார்கள் என்றால் இது போதும். ஒரு வாழ்க்கை துணை கிடைத்ததற்கு நீ மிக பெரிய புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்பதை மறந்துவிடாதே. இவளின் அன்பு எண்ணி நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். எப்பொழுதும் இவர் மீது நம்பிக்கையாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் மிகுதியான நம்பிக்கை. இனி வாழ்க்கை நம்மை கடைசி வரை நல்லபடியாக இருக்க வைக்கும் என்று உணர்ந்து உனக்கு கொடுக்கும் இதையெல்லாம் தெரிந்து புரிந்து எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். உனக்கு நல்லது நடக்கும். எந்த சூழ்நிலையிலும் வாழ்க்கையில் நீ விரும்பியதை உன் வசமாக்கி கொடுக்கும். அதற்கான நல்லதை எதிர்கொண்டு நீ நல்லபடியாக வாழ வேண்டும். அதற்கு எப்போதும் தயாராக இருக்கும் பொழுது உனக்குள் இந்த வாழ்க்கை எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லை. இந்த அப்பன் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் இல்லை என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் நடத்தக்கூடிய ஒவ்வொரு உண்மை உன்னை இந்த வாழ்க்கையில் வலிமைப்படுத்தும். நமக்கு எல்லாம் முடிந்து விட்டது இந்த வாழ்க்கையில் அத்தனையும் என்று சொல்லி எண்ணத்தில் உன்னை ஒரு பொழுதும் கொண்டு வந்து விடாமல் என்னை நடத்தாமல் அதிலிருந்து நம்மால் மீட்டெடுக்க முடியும் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் கொண்டு வந்து விட்டது. அதுவே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். உனக்கான மிக பெரிய நன்மைகளை உனக்குள் கொண்டு வந்து என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தில் உனக்கான நன்மைகளை உறுதி பெற்றுக்கொண்டு இனி எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். என் உனக்கு கொடுத்து விட்ட வேதனை என்றென்றும் இவையெல்லாம் எல்லாவற்றையும் தாண்டி உனக்கே உன்னை அத்தனை உண்மைகளையும் உன்னை வந்து சேர வேண்டும். உன் வாழ்க்கை துணை எப்பொழுதும் இந்த சூழ்நிலையில் இருந்து மாறாமல் அன்பிலிருந்து தவறாமல் எப்பொழுதும் உனக்கான அத்தனை விஷயத்தையும் நல்லபடியாக நடத்தும் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது மேலும் மேலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதில் கருத்து கிடையாது. என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். எல்லா விஷயங்களும் என்றும் வாழ்க்கையில் உனக்கு உன்னை தொடர்ந்து வரட்டும். என் அன்பு குழந்தையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.